من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய அரிசை சுமக்கக்கூடிய ஊலுல் அசுமி என்று சொல்லக்கூடிய அந்த மலக்குமார்களுடைய சிறப்பான ஒரு துஆவை, ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். ரப்பனா வ அத்ஹிலஹும் ஜன்னாத்தி அதுனில்லத்தி, இறைவா நீ அவர்களுக்கு வாக்களித்துள்ள அதில் என்னும் சொர்க்கத்தில் அவர்களையும் இன்னும் அவர்களோடு இறையச்சத்தில் ஈமானோடு இணக்கமானவர்களையும், வஅத்தஹும் வமன் ஸலஹ மின் ஆபாயிஹிம் அவர்களுடைய மூதாதையர்களையும், வ அஸ்வாஜிஹிம் அவருடைய மனைவியர்களையும், வ துர்ரியாத்திஹிம் இன்னும் அவர்களுடைய சந்ததிகளையும் நீ நுழைய வைப்பாயாக. இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், நிச்சயமாக நீ அனைத்தையும் மிகைத்தவன், ஞானம் உள்ளவன் என்கின்ற துவாவை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்கள் யார் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடம் தௌபா செய்கின்றார்களோ, எல்லா விதமான நிலைகளிலும் எல்லா விதமான சூழலிலும் அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் எதை தன்னுடைய கட்டளையாக தனக்கு வழங்கி இருக்கின்றானோ அந்த கட்டளைகளை எல்லா விதமான சூழல்களிலும் எல்லா விதமான நிலைகளிலும் அந்த இறை கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள். இவர்களுக்கு தான் இந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அடியானுக்கு இந்த துவா கிடைக்கிறது. யாருக்கு அந்த அல்லாஹ்வினுடைய அரசை சுமக்கக்கூடிய மலக்குகள் துவா செய்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர், இறை கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களுக்கு இந்த துவாவை அந்த மலக்குமார்கள் செய்யறாங்க. இந்த துவா அவருக்கு மட்டும் கிடைக்குதான்னு பார்த்தா கிடையாது. அவருடைய மூதாதையர்கள், அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவர்களோடு இணக்கமானவர்கள், யாரெல்லாம் அவர் கூட இணக்கமா பழகுறாங்களோ, யாரெல்லாம் அவருக்கு ஒரு உதவி செய்கிறார்களோ, யாரெல்லாம் அவருக்கு நல்ல உறவோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அவரோடு நட்பு வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அனைவர்களுக்குமே இந்த துவா கிடைத்து விடுகின்றது. இது ஒரு பெரும் பாக்கியமாக இருக்கின்றது. ஈமானிலும் இறையச்சத்திலும் ஒருவர் உறுதியாக இருந்தால் அவர் அவர் இருக்கக்கூடிய அந்த உறுதியின் காரணமாக அவருக்கு மட்டுமல்லாமல் அவரை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஒரு நலவை, இந்த மலக்குகளுடைய அரிசை சுமக்கக்கூடிய ஊலுல் அசும் என்று சொல்லக்கூடிய இந்த மலக்குமார்களுடைய துவாவை நம்மால் பெற்றுக் கொடுக்க முடியும்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பார்த்தனைகள், நாம் சேர்த்து வைக்கக்கூடிய பொருளாதாரங்கள், கட்டி வைக்கக்கூடிய வீடு, இது எல்லாம் எதற்காக வேண்டி என்று சொன்னால், ஒன்று நமக்காக வேண்டி இருக்கும், நம்முடைய மனைவி குழந்தைகள் நமக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்காக வேண்டி பொருளாதாரத்தை சம்பாதிப்பதிலிருந்து பொருளை சேர்த்து வைப்பதிலிருந்து வீடு வாசலை கட்டி வைப்பது வரையிலும் நம்முடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும். அதே போன்றுதான் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கும் போதும் இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றினாலும் இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் நிம்மதியையும் அல்லாஹ் கொடுத்துடுறான். நாளை மறுமை நாளையில நமக்கான இடமாக அதன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் கிடைக்கும். நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய மூதாதையர்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்து மரணித்த அந்த மூதாதையர்கள், நம்முடைய மனைவி குழந்தைகள், நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அந்த சொர்க்கத்திலே அவர்களும் பிரவேசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். இந்த துவா அதைத்தான் சொல்லி காண்பிக்கின்றது. மேலும் நல்ல அமல்கள் இருந்தால், யாரிடத்துல நல்ல இபாதத்துகள் நல்ல அமல்கள் இருக்குதோ இந்த நல்ல அமல்கள் இருந்தால் அல்லாஹ்வினுடைய அரிசை சுமக்கக்கூடிய அந்த வானவர்களுடைய இந்த துவா நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும். முதலாவதாக அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அழைக்கப்படக்கூடியவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இவங்க தான் முதல் முதலாக சொர்க்கத்திற்கு அழைக்கப்படுவார்கள், சொர்க்கவாதிகளாக இவர்களை தான் அடையாளப்படுத்தப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவங்க யார் அப்படின்னு சொன்னா, யஹ்மதூன் அல்லாஹ ஃபி சர்ராயி வல் லர்ராயி, தன்னுடைய செல்வ செழிப்பான நிலையிலும் தன்னுடைய வறிய நிலையிலையும் நல்ல செல்வ செழிப்போடு உயர்வாக இருக்கக்கூடிய அந்த நிலையிலையும் சர்ராயி வல்லர்ராயி, இன்னும் வறிய நிலையில வறுமையான ஒரு நிலையிலையும் அல்லாஹுவை புகழ்ந்தவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அப்ப யஹ்மதூன் அல்லாஹ், அல்லாஹுவை புகழக்கூடியவர்கள் யாரோ அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்பதாக அடையாளப்படுத்துகிறார் என்பதை இந்த ஹதீஸ் மூலமா நாம் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹுவை புகழ்வது என்பது இருக்குது, அது ஒரு சிறந்த ஒரு செயலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, கடுமையான தாகம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மீட்டர் தண்ணீர், கடுமையான பசியில் இருக்கும் பொழுது நீங்கள் உண்ணக்கூடிய ஒரு கவல உணவு, இந்த ஒரு மீட்டர் தண்ணீரை அருந்திவிட்டு, ஆனா தாகம் தீரல, ஒரு மீட்டர் தான் அவருக்கு தண்ணீர் கிடைச்சிருக்கு, குடிச்சிடுற. ஒரு கவலை உணவு, அந்த ஒரு கவலை உணவை சாப்பிட்டு பசி தீரல, ஆனா அந்த ஒரு கவலை உணவு கிடைச்சிருக்குது.
இதை சாப்பிட்டு விட்டு இந்த மிடர் தண்ணீரை குடித்து விட்டு ஒருவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால், எந்த அடியார் நன்றி செலுத்துகின்றாரோ அந்த அடியாரை பார்த்து அல்லாஹ் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த நிலையிலேயும் யஹ்மதூன் அல்லாஹ், அல்லாஹ்வை யார் புகழ்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த துவா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகின்றான். ஹஜ்ரத் நாய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். அப்போ இது அது அடுத்து ஒருவர் ஒருவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவது. ஒன்று தனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யறது, தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி, தான் செய்த பாவத்திற்காக வேண்டி, தான் செய்த குற்றங்கள், தீமையான எல்லா விதமான பாவமான காரியங்களுக்கும் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யறத அல்லாஹ் எப்படி விரும்புறானோ அதே போன்று நாம் மற்றவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவது. ஒருவர் பாவமான செயலை செஞ்சிட்டாரா அது நமக்கு தெரிய வருது. ஒருவர் தீமையான குற்றமான காரியங்கள்ல ஈடுபட்டுட்டாரா அது நமக்கு தெரிய வருது. இப்ப இவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பது, யா அல்லாஹ் இந்த சகோதரனை மன்னித்து விடுவாயாக என்பதாக ஒருவர் தனக்காக வேண்டி கேட்கக்கூடிய தௌபாவை விட ஒருவர் மற்றவருக்காக வேண்டி, இன்னொருவருக்காக வேண்டி ஆஹ் பாவ மன்னிப்பு தேடுவது இருக்கின்றது. அதுக்கு பகரமாக அல்லாஹ் அவருக்கு நன்மையை எழுதி கொண்டே இருக்கின்றான். மேலும் அவரும் இந்த அரிசை சுமக்கக்கூடிய இந்த மலக்குமார்களுடைய துவா கிடைப்பதற்குரிய அந்த வாய்ப்பை அவர் பெற்று விடுகிறார் என்பதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இறையச்சத்தினுடைய செயல்பாடுகள் அன்றாட நம்முடைய வாழ்வில் இருந்தது அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய உதவி கிடைச்சிரும், அல்லாஹ்வினுடைய அருள் கிடைச்சிரும். இது அல்லாமல் உலுல் அசும் என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பிற்குரிய அந்த அரிசை சுமக்கக்கூடிய அந்த வானவர்களுடைய இந்த பிரார்த்தனையையும் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். எல்லாம் வல்ல இறைவன் அந்த வானவர்களுடைய துவாவை பெறக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக.